குயிக்காக பண்ண சொல்லுங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பத்து ரூபா தக்கத்தில் கிடக்காங்க.
ஆ சரி சார். இது ரோடு வந்து இருபது அடி ரோடு வந்து இருபது அடி ரோடுன்னு சார்.
இல்லை ரொம்ப வித்தியாசம்னா கூட பிரச்சனை இல்லை. இல்லை சார், ரொம்ப வித்தியாசம்னா கூட பரவாயில்ல.
ம்
மொத்தமே பத்து ரூபா தக்கத்தில் கிடக்கிறவன் ஒன்றும் இருந்தாலும் வச்சு பார்க்கறதுக்கு விற்று பார்க்கறதுன்னு முடிவுக்கு வரலாம்.
ஆ அப்போ வெறும் பத்தாயிரம் ரூபா தானே வித்தியாசம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்களுங்கிறது எதுக்குடா போகும்போது.
ஆ முடிச்சிருவாங்க.
ஆ ஹலோ.
பிளாட் நம்பர் எழுபது ஒரு பிளாட்டு. இது வந்து முப்பத்தி ஆறு, பின்னாடி முப்பத்தி ரெண்டு நினைக்கிறேன். இது ஐம்பது, இதுவும் ஐம்பது. கிழக்க பார்த்த பிளாட்டு. இது வந்து அறுபத்தி ஒம்பது. இது அறுபத்தொம்போது வந்து அகலம் முப்பதுக்கு ஐம்பது, மூன்றரை சென்டு. அதாவது உள்ளளவு. ரோடு வந்து இருபது அடி ரோடு, நமக்கு முந்நூறு சைடு ரோடுக்கு போகும். அதே மாதிரி இதுவும் ஒரு பிளாட்டு அறுபத்தெட்டு. இது அகலம் முப்பது, நீளம் வந்து ஐம்பது. இது வந்து தனக்கங்குளத்தில் வரும். தனக்கங்குளத்தில் வந்து நமக்கு ஆர்டிஓ ஆஃபீஸு அது பக்கத்தில் இருக்குது. விபி சிந்தன் நகர், இது நம்ம அந்த ரோட்லேயும் வந்துடலாம். செம்மண் ரோடு, இருபது அடி ரோடு, பக்கத்தில் வீடெல்லாம் இருக்குது. பக்கத்தில் வீடெல்லாம் இருக்குது. உடனே கட்டி குடி வரலாம். இபியிலேருந்து எல்லாம் இருக்குது. கிழக்க பார்த்த பிளாட்டு அப்ரூவ்டு, அப்ரூவல் பிளாட்டு. நல்ல மெயின் ரோடு அக்சஸ்ஸு, நல்ல ரோடு அக்சஸ்ஸு. ராஜா அண்ணா பார்த்தீங்களா? சரி சரி, காமிச்சிருங்க. சாயந்தரமும் காமிச்சிருங்க, அவ்வளோதான். சரிண்ணே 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 ரைட். சரிண்ணே சரிண்ணே ரைட்ண்ணே. ஒன்றும் இல்லை, பாருங்கள் பாருங்கள். ம் ஓகே, அங்கே தான் இருக்கும், அங்கே தான் இருக்கும். நல்லது நல்லது. நல்ல இருபது அடி ரோடு, சுற்றி வீடு. இப்போ நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குது. இது வந்து கார்பரேஷன் வந்து பஞ்சாயத்து லிமிட் தான் வரும். பத்திர செலவும் கம்மி தான். இல்லை இருபது அடி ரோடு, செம்மண் தரை. வீடு கட்டுறதுக்கும் எந்த ஒரு இதுவும் இருக்காது. நல்ல ஒரு சூப்பர் தரமான பிளாட்டு. மூணு பிளாட் அடுத்தடுத்து இருக்குது. மூன்றரை ச அதாவது முப்பதுக்கு ஐம்பது, முப்பதுக்கு ஐம்பதா மூணு பிளாட்டு வரிசையாக இருக்குது. எப்படி வேணாலும் எடுத்து இது பண்ணிக்கலாம். அப்ரூவ்டு, கிழக்க பார்த்த பிளாட்டு. வீடுகள்லாம் பக்கத்துலேயே இருக்குது. ஒரு பஞ்சாயத்து வராது. சூப்பர் இடம், நல்ல இடமா.
நல்லா லோ ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. எல்லாம் நடக்கிறது எல்லாமே பெரிய பெரிய வேலையாக தான் வீடு வேலை நடக்குது. இந்த இந்த ஒரு வீடு ரோடு இருபது அடி ரோடு.
அதெல்லாம் எதுக்கு பிடிச்சிங்க? பெரிய
பிளாட்டுக்கு ஆப்போசிட்லேயும் பிளாட்டு தான். ஆனால் அந்த இது வீடு பிளாட்டு பக்கத்தில் இதில் ஓடை இருக்குது.
நாளைக்கு என்ன சார்? நாளைக்கு என்ன வந்தா
ஓடை வந்து நமக்கு ஒரு பன்னெண்டு அடி எக்ஸ்ட்ரா கிடைக்கும். நல்லா யூஸ் பண்ணிக்கலாம்.
அதை இப்போ காலையில் எனக்கு பெரிய உலகம் பொறுத்த ஒரு பத்து மணிக்கு வேலை இருக்கு. அதை அனுசரித்து ஓடிடுவோம். முதல்ல அதை முடிச்சுட்டு அப்படின்னுட்டுமே அளவு
டைரெக்டாக பார்ட்டி கையில் இருக்குது. Super plot.
சரி, என்னன்னு பார்க்குறேன். சரி, ஆ நான் முதல் அப்போ ஆ ஏ எட்டு ஆ எட்டு மணிக்கு கிளம்பணும் பக்கத்துலையா? அவன் கிளம்பணும். அவன் அவன் வீட்டை விட்டு ஆறு மணிக்கு கிளம்பணும். அப்பத்தான் ஏழு மணி ஏ ஏழு மணிக்கு அங்கே வந்து உங்கள் காரை எடுத்துட்டு இங்கே வர்ற மாதிரி இருக்கணும். சரி சரி சரி, போய் நாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துடுவோம். ரைட்டா? ஆமாம், கண்டிப்பாக. சரி, அதை தரவா எடுத்துங்க சார். நான் இப்போ இது முனையை கழிச்சு விட்டேன்.